சுயமரியாதை இயக்கமும், டாக்டர் அம்பேத்கர் அவருடைய ஜாதியை ஒழிக்க வழி என்கிற புத்தகம், இளைஞர்களுக்கு தந்தை பெரியார் வரலாறு, கடவுளும் மனிதனும், பெண் ஏன் அடிமையானால், பெரியார் ஒளி முத்துக்கள், தந்தை பெரியாரின் அறிவுரை நூறு, பகுத்தறிவு ஏன் எதற்காக என்கிற சிறப்பான புத்தகம், டாக்டர் அம்பேத்கர் அவருடைய இந்து மத தத்துவமும் மனுதர்மம் என்கிற மிக முக்கியமான ஒரு புத்தகம், கற்போம் பெரியார் என்கிற ஒரு அற்புதமான ஒரு புத்தகம், நமது வணக்கத்திற்குரிய தமிழர் தலைவர் ஐயா அவர்கள் விடுதலை ஏட்டில் தொடர்ந்து எழுதி வரக்கூடிய வாழ்வியல் சிந்தனைகள் பதினேழாவது பாகம் வருகிற இரண்டாம் தேதி தமிழர் தலைவர் ஐயா அவருடைய தொண்ணூத்தி இரண்டாவது அகவையில் பதினெட்டாவது பாகம் வெளிவருகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறோம். அதே போன்று குறிப்பாக மூன்று முக்கிய நூல்கள் இங்கே விற்பனைக்கு வரு வருகின்றிருக்கிறது. மண்டல் குழுவும் திராவிடர் கழகமும் என்கிற மிக முக்கியமான ஒரு புத்தகம். அதே போன்று தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அறிவு பெட்டகம் என்று நமது வணக்கத்திற்குரிய ஐயா அவர்களால் தொகுக்கப்பட்ட மிக அற்புதமான புத்தகம் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அறிவு பெட்டகம். அதே போன்று பெரியாரின் மனிதநேயம் தொகுதி ஒன்று என்கிற மூன்று புதிய வெளியீடுகளும் இங்கே விற்பனை செய்யப்படுகின்றன. அருள்கூர்ந்து வாங்கி பயன்பெறுமாறு அன்போடு வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.
மாநில கிராம பிரச்சார குழு அமைப்பாளர் மாணமிகு முனைவர் அதிரடி க. அன்பழகன் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
நடைபெறக்கூடிய சுயமரியாதை சுடரொளி ஐயா பூண்டி கோபால்சாமி அவர்களுடைய நூற்றாண்டு விழா நிகழ்விற்கு தலைமை இருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் கவிமாமணி ஐயா கவிஞர் அவர்களே, படத்தினை திறந்து வைத்து நினைவுரையை சிறப்புரையை ஆற்ற வருகின்ற அமர்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் வணக்கத்திற்குரிய தமிழர் தலைவர் ஐயா அவர்களே, மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பெருமக்களே, தோழர்களே, அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்முடைய பூண்டி கோபால்சாமி அவர்கள் மாவட்ட தலைவர் ஐயா அமர் சிங் அவர்களும் நம்முடைய மகளிர் அணியினுடைய செயல் வீராங்கனை கலைச்செல்வி அவருடைய தந்தை அவருடைய நூற்றாண்டு இன்றைக்கு இயக்க வரலாற்றிலே ஒரு மிகச்சிறப்பாக தலைமை கழகத்தின் சார்பிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு நம்முடைய தலைவர் அவர்கள் சிறப்பானதொரு நினைவுரையை கருத்துரை ஆற்ற இருக்கிறார்கள். நம்முடைய தமிழர் தலைவரை தோளில் சுமந்து ஊர்வலங்களிலே பேரணியிலே வலம் வந்தவர் என எனக்கு முன்னே இங்கே குறிப்பிட்டார்கள். நம்முடைய இயக்கத்தின் வரலாற்றில், திராவிட இயக்கத்தின் வரலாற்றில் தலைவர் தொண்டர் என்கின்ற உறவும், தந்தை மகன் என்கின்ற உறவும், தோழர் தோழன் என்கின்ற அந்த உறவும் ஒரு மிகச்சிறப்பாக அண்ணன் தம்பி உடன்பிறப்பு என்ற அடிப்படையில் பல்வேறு உறவு முறைகளிலே இந்த இயக்கம் ஒரு குடும்பமாக தொடர்ந்து இயங்கி வரக்கூடிய நூற்றாண்டு கண்ட இயக்கம். இந்த இயக்கத்திலே நம்முடைய தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு தொண்டர்களை மதித்த தலைவராக உலகந்தழுவிய அளவிலே அவருக்கு நிகரில்லை என்கின்ற அளவிற்கு இருந்தது மட்டுமல்ல, ஐயா அவர்களை ஒட்டி வந்திருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுமே ஒரு மிகப்பெரிய இலக்கணமாக திகழ்ந்திருக்கிறார்கள். தந்தை பெரியார் அவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்கள் வரைந்த ஒரு தலையங்கத்தை பார்த்து படித்து புலகாங்கிதம் அடைந்து அவரை பாராட்டுவதற்காக ஈரோட்டிலே மாடிப்படி ஏறி சென்று நம்முடைய பேரறிஞர் அண்ணாவை ஐயா பாராட்டி இருக்கிறார். அண்ணா சொன்னாராம், நீங்கள் வர வேண்டுமா? சொன்னால் நானே கீழே வந்து விடுவேனே, ஏன் இவ்வளவு மேலே ஏறி வந்தீர்கள் என கேட்டபோது, இல்லை, எதையும் நினைத்தவுடன் செய்துவிட வேண்டும், பாராட்டு நினைத்தவுடன் பாராட்டி விட வேண்டும் என்பதற்காகத்தான் நான் மேலே ஏறி வந்து மேலே ஏறி வந்து உங்களை பாராட்டுகிறேன் என்று சொன்னார் நம்முடைய தந்தை பெரியார். தனக்கு கீழே பணியாற்றக்கூடிய தன்னுடைய இதழுக்கு எழுத்தாளராக, தன்னுடைய அமைப்பிலே ஒரு பொறுப்பாளராக, ஒரு தொண்டனாக இருக்கக்கூடியவரை பாராட்டுவதிலே தந்தை பெரியார் காட்டிய இந்த முனைப்பு உலகத் தலைவர்கள் யாரிடமும் பார்க்க முடியாத ஒரு சிறப்பு. அதுபோல பேரறிஞர் அண்ணா ஆட்சிக்கு வருகிறார், முதலமைச்சராக வருகிறார். மாறுபட்டு சென்று வெளியேறி முதலமைச்சராக பொறுப்பேற்று தந்தை பெரியாரிடம் வந்து ஐயா அவர்களிடம் வாழ்த்தை பெற்ற பிறகு தந்தை பெரியாரை வைத்துக் கொண்டு மேடையிலே சொல்லுகிறார், தந்தை பெரியார் அவர்களே, நீங்கள் முதலமைச்சராக இருக்க சொன்னால் நான் முதலமைச்சராக தொடர்கிறேன், இல்லை உங்களுக்கு பைதூக்கி கொண்டு காணுமேலெல்லாம் சுற்றி வந்த சீடனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் என் தோளில் கிடக்கின்ற துண்டை போல இந்த பதவியை தூக்கி எறிந்துவிட்டு உங்களுக்கு பை தூக்கி கொண்டு வருவதற்கு இது அண்ணாதுரை தயாரான முதலமைச்சர் பதவியை வைத்துக் கொண்டு சொன்னார். ஒரு தலைவனுக்கு பின்னே இருக்கக்கூடிய ஒரு தலைவர். எனவே நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் முதல்வர் அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு. நம்முடைய அன்னை மணியம்மையார் அவர்கள் ஐயா அவர்களுக்கு பிறகு தலைமையேற்றவர். அரசியல் சட்ட எரிப்பு போராட்டத்திலே சிறையை சிறையிலேயே செத்து புதைக்கப்பட்ட பட்டுக்கோட்டை ராமசாமி, மணல்மேடு வெள்ளைச்சாமி போன்ற அந்த இரண்டு பேர்களையும் புதைக்கப்பட்ட உடலை அவர்கள் அனாதை அல்ல, மாவீரர்கள், தத்துவத்திற்காக தன்னுடைய உயிரை தந்தவர்கள், மிகப்பெரிய போராளிகள் சொல்லி அரசாங்கத்தோடு போரிட்டு புதைக்கப்பட்ட பிணத்தை மீண்டும் தோண்டி எடுத்து திருச்சி மாநகரிலே ஒரு மிகப்பெரிய ஊர்வலத்தை நடத்தி உலகத்தை திரும்பி பார்க்க செய்தவர் நம்முடைய அன்னை மணியம்மையார். அதே போல நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் குன்னூரிலே ஒரு நிகழ்ச்சி திடீரென ஏற்பாடாகிறது.
ஐயா பேசுகிறார். அந்த நிகழ்ச்சிக்கு திடீரென ஏற்பாடு செய்யப்பட்டதால் தலைவர் இடம்பெறவில்லை, விளம்பரப்படுத்தப்படவில்லை. கூட்டம் தொடங்குகிறது. இந்த கூட்டத்திற்கு யார் தலைவர் என ஐயாவிடம் கேட்கிறார்கள். வீரமணியை தலைமையிற்கு சொல்லுங்கள், வீரமணி தலைமையிலே நான் பேசுவதாக சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். ஒரு சாதாரணமாக ஒரு பேச்சாளராக தன்னை இணைத்துக் கொண்டு பெரியாருக்கு பின்னே வலம் வந்த ஒரு மிகச்சிறிய இளைஞரை தந்தை பெரியார் தனது கூட்டத்திற்கு தலைவராக நியமிக்க சொன்னார் என்று சொன்னால் ஒரு தலைவன் தொண்டனை மதித்திருக்கக்கூடிய பெருமா அந்த பெருமை இந்த இயக்கத்திற்கு உண்டு. அதே போல நம்முடைய வணக்கத்திற்குரிய பெருமைக்குரிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மிக சிறப்பாக தந்தை பெரியார் அவர்கள் மறைந்த போது அவருக்கு அரசு மரியாதை கொடுக்க விரும்பினார். அப்படி நீங்கள் அரசு மரியாதை கொடுத்தால் உங்களுடைய ஆட்சிக்கே உழ வைக்கப்படும், சட்டம் இடம் தராது என சொன்ன போது நான் அதற்கு தயாராக இருக்கிறேன், அதிகபட்சம் ஆட்சி கலைக்கப்படும், அவ்வளவுதானே. தந்தை பெரியாருக்கு அரசு மரியாதை தருவதால் எனது ஆட்சி போகிறது என்று சொன்னால் அதை விட எனக்கு இனிப்பான செய்தி இல்லை என சொல்லி தன்னை ஆளாக்கிய தலைவனுக்கு அரசு மரியாதையை நடத்தி காட்டினார் அவருடைய தொண்டன் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர். அதே போல அருமை நண்பர்களை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நம்முடைய வணக்கத்திற்குரிய தமிழர் தலைவர் அவர்கள் பத்து வயது சிறுவனாக மேடையேறி இந்த கொள்கையை முடங்கிய காலகட்டத்திலே மறைந்த இன்றைக்கு நம்மிடையே மிகப்பெரிய வீர வணக்கத்திற்கு பாராட்டுக்குரியவராக நூற்றாண்டு விழா நாயகர் பூண்டி கோபால்சாமி அவர்கள் தன்னுடைய தோளிலே நம்முடைய தலைவரை தூக்கி அமரச் செய்து அன்றைக்கு பச்சிளம் பாலகனாக சிறுவனாக இருந்தவரை தோளிலே உட்கார வைத்து உயரே பிடித்திருக்கிறார், உயர்த்தி இருக்கிறார், அவர் முழக்கமிடச் செய்திருக்கிறார். நான் அவரிடம் பேசுகின்ற போது கேட்டேன், நம்முடைய தலைவர் உங்களுடைய தோளில் அமர்ந்ததாக சொல்கிறீர்கள், அப்படி வருகின்ற அந்த நினைவில் உங்களுக்கு என்ன நினைவு இருக்கிறதுன? அவர் வெறுமனே அமர்ந்து வர மாட்டார். முழக்கமிடுகின்ற போது அவர் எவ்வி எவ்வி இந்த முழக்கமிடுவது, வாழ்க வாழ்க என சொல்வது, முழக்கமிடுவதும் என்னுடைய தோளிலே ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை தருகின்றவருக்கு உணர்ச்சி பொங்க முழக்கமிட்டு வருவார். நான் என் தோளிலே சுமந்து வந்த போது மகிழ்ச்சி அடைந்தேன் என்று சொன்னார். ஒரு தொண்டர், ஒரு சாதாரண சிறுவனை, மிகச்சிறிய வயதுள்ள ஒருவரை, அன்றைய தினம் ஒரு உயர்ந்த நிலையில இருந்த ஒருவர் தன் தோளிலே சுமந்து ஒரு தொண்டன் எப்படி நடக்க வேண்டும் என பூண்டி கோபால்சாமி அவர்கள் நடத்தினார். ஆனால் இன்றைக்கு இந்த விழாவை தலைமை கழகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய தமிழர் தலைவர் அவர்கள் தன்னை பற்றி சொல்கிற போது நான் தொண்டனுக்கு தொண்டன் என்கின்ற ஒரு நிலையை இயக்க வரலாற்றிலே உருவாக்கி இருக்கிறார். தலைவன் தொண்டன் என்றுதான் இருந்தது.
உடன்பிறப்பு தம்பி அண்ணன் என்றுதான் இருந்தது. நம்முடைய தமிழர் தலைவர் தான் தொண்டனுக்கு தொண்டன் என சொல்லி தலைமை பொறுப்பில் இருக்கின்ற போதும் தலைவராக இருக்கிற போதும் பெரியார் இருந்த இடத்திலே இருந்து பெரியாராக இந்த இனத்தை, இந்த இயக்கத்தை, லட்சியத்தை நடைமுறைப்படுத்துகிற போதும் நான் தலைவன் அல்ல, தொண்டனுக்கு தொண்டன். நான் பேசாத நாளெல்லாம், பெரியாரை பற்றி பேசாத நாளெல்லாம் பிறவாத நாள்கள் என சொல்லி இன்றைக்கு இந்த பணி பெரியார் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர் தலைவர் அவர்கள் தன்னை தோளிலே சுமந்து உயர்த்தி பிடித்தார். இன்றைக்கு நம்முடைய தலைவர் அந்த உயரத்திற்கு மேலே உலகம் போற்று உலகத் தலைவர் என்கின்ற வரிசையிலே உயர்ந்திருக்கக்கூடிய தலைவர் தன்னை தோளிலே சுமந்த பெரிய சுயமரியாதை சுடரொளிக்கு, பெரியார் பெருந்தொண்டருக்கு, முதுபெரும் பெரியார் பெருந்தொண்டருக்கு தலைமை கழகத்தின் சார்பில் தான் தலைவனாக இருந்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து அவருக்கு வீர வணக்கம், அவர் நினைவை போற்றக்கூடிய நிகழ்வை நடத்துகிறார். இது நூற்றாண்டு காலம் திராவிடர் இயக்கத்தினுடைய மிகப்பெரிய பெருமைக்குரிய மிகப்பெரிய பாராட்டுக்குரிய சிறப்பான நிகழ்வாக இந்த நிகழ்வு நடைபெறுகிறது என்பதை இங்கே எடுத்து சொல்லி, தன்னுடைய தொண்டனுக்கு, தன்னை ஏற்றுக்கொண்ட தொண்டனுக்கு, சிறு வயதாக இருந்தாலும் தன்னை தூக்கி உயர்த்தி பிடித்தவருக்கு, தான் தலைவராக ஆன பிறகும் அந்த தொண்ட அந்த தலைவருக்கு உள்ள மரியாதையை சிறப்போடு தந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தமிழர் தலைவர் அவர்களுடைய பணி சிறக்கட்டும். இன்னும் பல்லாண்டு காலம் நம்முடைய தமிழர் தலைவர் வாழ்ந்து இந்த இனம் செழிக்கட்டும். மறைந்த சுயமரியாதை சுடரொளி ஐயா பூண்டி கோபால்சாமி அவர்களுக்கு வீர வணக்கம். நன்றி, வணக்கம்.
கழகத்துடைய ஒருங்கிணைப்பாளர்.